ஏசாயா 53ஆம் அதிகாரம். இந்த அதிகாரம் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடை அல்லது உபத்திரவத்தை வெளிப்படுத்துகிற ஒரு அதிகாரமாக இருக்கிறது. இந்த அதிகாரம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு வேதனையோடு, ஒரு எதிர்மறை எண்ணத்தோடு இந்த அதிகாரம் ஆரம்பிக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய அவிசுவாசத்தின் வெளிப்பாடாக இந்த அதிகாரம் ஆரம்பிக்கிறது. ஏசாயாவினுடைய இருதயத்தின் வேதனையின் வெளிப்பாடா இந்த வசனம் ஆரம்பிக்குது. ஏன் இந்த ஜனங்கள் இவ்வளவு மோசமா இருக்கிறார்கள் என்ற எண்ணம் உடையவர் ஒன்றை எழுதினால் எப்படி இருக்குமா? அப்படி இருக்கு பாருங்க. முதல் வசனம், எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இது ஒரு விரக்தியின் வசனமாய் இருக்கிறது. ஏசாயா பல முறை இஸ்ரவேல் ஜனங்களை கடிந்து கொள்ளுகிறார். தேவனண்டை திரும்ப வரச் சொல்லுகிறார், மனம் திரும்ப சொல்லுகிறார், சத்தியத்தை பேசுகிறார். ஆனால் ஒருவர் கூட அதை ஏற்றுக்கொள்ளுவதற்கு ஆயத்தமாய் இல்லை. அந்த விரக்தியின் வெளிப்பாடாக இந்த வசனம், எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று கேள்வி கேட்கிறார். யாருமே ஏற்றுக்கொள்ளல. ஆண்டவரே, நாங்கள் வசனத்தை பேசுகிறோம், நோ ஒன் is there, யாருமே இல்ல, நோ ஒன் வாஸ் லிசனிங், யாருமே எங்க வசனத்தை கேட்கல. இந்த சூழ்நிலையில தான் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள் வெளிப்படுத்தப்படுகிறது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, இதனுடைய பின்னணி தெரிய வேண்டும். ஏசாயா சொல்லுகிறார், ஆண்டவரே, எங்கள் மூலமா கேள்விப்பட்டதை யாருதான் நம்புறா? நாங்க எதுக்கு இருக்கிறோம்? தீர்க்கதரிசி நாங்க ஏன் இருக்கிறோம்? எந்த வார்த்தையையும் ஒரு நபரும் கேட்கவில்லையே என்று அவர் புலம்பும் போது தேவன் அவருக்கு ஒரு வெளிப்பாட்டை தருகிறார். தன் குமாரனை குறித்த வெளிப்பாட்டை தருகிறார். அப்ப இந்த வசனம் என்பது ஏசாயாவுக்கே ஒரு பதிலான வசனமா இருக்கிறது. ஏசாயாவுக்கு ஒரு பதிலை கொடுக்கிறார். ஏசாயாவே, நீ சோர்ந்து போகிறாய், எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் ஆண்டவரே என்று ஏசாயா கதறும் பொழுது, நான் உனக்கு ஒன்றை சொல்லுகிறேன், என்னுடைய தாசன் இந்த பூமிக்கு வரும் பொழுது அவர் சொல்லுகிறார் பாருங்க, இரண்டாவது வசனத்துல உடனடியா இந்த வசனம் வருகிறது, அவருக்கு அழகும் இல்லை சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. தொடர்ந்து வாசித்துக்கிட்டே போனீங்கன்னா, ஏசாயாவே தீர்க்கதரிசியாகிய உங்களுடைய வார்த்தையை யாரும் கேட்காத போது எந்த அளவுக்கு வேதனை வருகிறதோ அந்த சமயத்தில் குமாரனுடைய வெளிப்பாட்டை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். விசுவாசிகள் நாம் அறிந்திருக்க வேண்டும். நமக்கு எப்பெல்லாம் சோர்வு வருகிறதோ, எப்பெல்லாம் நாம மற்றவர்களால் அசட்டை பண்ணப்படுகிறோமோ, ஏமாற்றப்படுகிறோமோ, காயப்படுத்தப்படுகிறோமோ, அவமானப்படுத்தப்படுகிறோமோ, ஏசாயா சொல்லுகிறார், எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை யார்தான் ஆண்டவரை கேட்கிறா? நாங்கள் வீணாக போதித்துக் கொண்டிருக்கிறோம். இதே வார்த்தையை தான் எரேமியாவும் பேசினார். எரேமியா துக்கப்பட்டார், வேதனைப்பட்டார். யார்தான் ஆண்டவரே எங்களுடைய வார்த்தையை கேட்கிறதற்கு இருக்கிறார்? ஒரு நபர் கூட கேட்கவில்லை என்று சொல்லும் பொழுது, நீ காலாட்களோட ஓடும் போதே இளைத்து போனால் குதிரைகளோட நீ எப்படி ஓடுவாய் என்று ஆண்டவர் அவருக்கு வைத்திருக்கிற ஒரு பெரிய நோக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அப்படி என்னால் என்ன அர்த்தம்? இன்னும் உன்னை என்ன செய்ய போகிறார்கள்? அவமானப்படுத்த போகிறார்கள், வேதனைப்படுத்த போகிறார்கள். யாருமே உன் வார்த்தையை கேட்க போறது கிடையாது. ஆனால் நீ காலாட்களோட ஓடும்போது இப்படியானால் என்ன செய்வாய்? உன்னுடைய நெற்றியை வெண்கலமாய் மாற்றிக்கொள் என்று ஆண்டவர் எரேமியாவுக்கு சொன்னதைத்தான் இங்கு ஏசாயாவுக்கும் சொல்லுகிறார். ஏசாயாவே, என்னுடைய குமாரனை உனக்கு நான் காட்சியாக காண்பிக்கிறேன் என்று காண்பிக்கிறார். அவர் துக்கம் நிறைந்தவர், பாடு அனுபவித்தவர், வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார், அசட்டை பண்ணப்பட்டவர், நொறுக்கப்பட்டவர், நமக்காக பாடு அனுபவித்தவராய் இருக்கிறார். ஆனால் நாம் தேவனால் அவர் அடிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த அளவுக்கு அவர் அசட்டை பண்ணப்பட்டிருக்கிறாரே, கேள் என்று சொல்லுகிறார். இது எதை காண்பிக்கிறது? எனக்கும் ஒரு பாடத்தை காண்பிக்கிறது. எப்பொழுதெல்லாம் நாம் அவமானப்படுத்தப்படுகிறோமோ தேவன் குமாரனைத்தான் கொண்டு வந்து காண்பிக்கிறார். நாம் என்ன நினைச்சுக்குவோம்? ஓ ஆண்டவரே, இவர்கள் என்னை காயப்படுத்திட்டாங்க, இவங்க ஏமாத்திட்டாங்க, இவங்க அவமானப்படுத்திட்டாங்க என்று சொல்லும் பொழுது, அப்படியா மகனே, உன்னையே அவமானப்படுத்திட்டாங்களா, பாரு அவங்களை என்ன பண்றேன்னு பாரு என்று அவர் போவது இல்லை. நாம பூலோக தகப்பன் வேண்டுமானாலும் அப்படி செய்வோம். அப்படியா உன்னை திட்டி விட்டார்களா பாருன்னு சொல்லிட்டு போய் அங்க ஒரு சண்டையை போட்டு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விடுவோம். தேவன் அப்படி செய்கிறது இல்லை. ஏசாயாவுக்கு இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்க வந்திருக்கிற அல்லது இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஆராதிக்க வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு யாராக தெரிகிறார்? நாம் நினைக்கிறோம் இயேசு கிறிஸ்து இப்பொழுது அவர் மரித்து உள்ள இல்ல, அவர் உயிர்த்தெழுந்த இயேசுவாய் இருக்கிறார் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உயிர்த்தெழுந்த அந்த இயேசு கிறிஸ்து இந்த உபத்திரவத்தின் ஊடாக உயிர்த்தெழுதலை சந்தித்திருக்கிறார். ஆகவேதான் நம்மை பார்த்து கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் நேரடியாக அந்த உயிர்த்தெழுந்த இயேசு வழிக்கு போக முடியாது. You cannot. அவனவன் தன் தன் சிலுவையை என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? சுமக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் இந்த உலகத்திலே பாடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒருவேளை உங்கள் மனது வேதனைப்படலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் அநேக உபத்திரவங்களின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்திற்கு பிரவேசிக்க வேண்டியது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய விசுவாசிகளுக்கு சொன்னதைத்தான் உங்களுக்கு நான் நினைப்பூட்டுகிறேன். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டால், காயப்படுத்தப்பட்டால் சோர்ந்து போக வேண்டாம். கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். ஏசாயா 53 ஏசாயாவுக்கு காண்பிக்கப்பட்ட தரிசனமாக இருக்கிறது. ஏசாயாவுக்காகவே காண்பிக்கப்பட்ட தரிசனமாக இருக்கிறது. என்னுடைய தாசன் அசட்டை பண்ணப்பட்டவராய் இருக்கிறார், என்னுடைய தாசனுடைய வார்த்தையை ஒருவர் கூட ஏற்கவில்லை. ஏசாயாவே, நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பது போன்று இருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் சொல்லுகிற வசனத்தை ஒரு நபர் கூட ஏற்கவில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், குமாரனை காண்பிக்கிறார். நீ என்ன முடிவெடுக்கிற, நீயே முடிவெடுத்துக்கொள் என்று சொல்லுகிறார். நீ என்ன செய்ய போகிறாய் என்று காண்பிக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற உபத்திரவங்கள் கிறிஸ்துவின் உபத்திரவத்துல 1% இருக்குமா என்று கேட்டால் இல்லை. ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், நீங்கள் என்றைக்குமே மனதை விட்டு விடாதீர்கள். உங்களுக்கென்று ஒரு பெரிய பிரதிபலனை தேவன் எப்பொழுதுமே வைத்திருக்கிறார். பவுல் சொல்லுகிறார், எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், பசியாய் இருக்கவும் பரிபூரணம் அடையவும் நான் போதிக்கப்பட்டு இருக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே இவை எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு என்று பேசுகிறார். அந்த பெலனைத்தான் உங்களுக்குள் உருவாக்குவதற்கு கிறிஸ்து பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு மனிதன் நன்றாக சூழ்நிலையில சந்தோஷமா இருக்கும் பொழுது அந்த மனிதனுடைய உண்மைத்தன்மை தெரியாது. அந்த மனிதன் நெருக்கத்தில் இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த மனிதனுடைய உண்மையான குணாதிசயம் வெளிப்படும். உண்மை கிறிஸ்தவர்கள் நெருக்கத்தின் மத்தியிலும் விசாலத்தின் மத்தியிலும் அவர்கள் எப்பொழுதுமே ஒரே மாதிரியாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர்ல சுட்டி காண்பிக்கிறார் 4ஆம் அதிகாரத்தில். எந்த சூழ்நிலையிலும் நான் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். ஏசாயாவே, நீ என் தாசனை நீ பார்க்க வேண்டி இருக்கிறது. அவர் துக்கம் நிறைந்தவராயிருந்தார், பாடு அனுபவித்தவராயிருந்தார். அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல மயிர் கத்திருக்கிறவனுக்கு முன்பாக சத்தமே இல்லாமல் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆட்டுக்குட்டியை போல அவர் இருக்கிறாரே, ஏசாயாவே நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்மளுடைய ஆராதனை என்பது மனரம்மியத்தின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும். என்னுடைய ஆராதனை என்பது நிறைவாய் இருக்கும் பொழுது செலுத்துகிற நன்றி அல்ல. மனதில நிறைவு, மன நிறைவு இருக்கும் பொழுது, என் வீட்டில களஞ்சியங்கள் நிரம்பி இருக்கும் பொழுது அங்கு பாடல்கள் இருக்கும், அங்கு சந்தோஷம் இருக்கும், அங்கு எல்லாமே இருக்கும். அது யதார்த்தம். இது யாருக்கும் கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு அன்பானவர்களே. அப்படி நம்ம வீடு இருந்துச்சுன்னா சந்தோஷம்தான். ஒருவேளை ஏதோ ஒரு சின்ன குறைவு இருந்தால் அது என்னுடைய மனநிலைமையை எப்படி பாதிக்கிறது? எனக்குள் களிப்பு இருக்கிறதா? மன ரம்மியம் வருகிறதா? இல்லாவிட்டால் நான் சரியான பாதையில கிறிஸ்தவ வாழ்க்கையில போகாமல் இருக்கிறேன் என்று அர்த்தம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, அர்த்தம் என்ன? இன்றைக்கு நாம் அநேக பாவங்களினாலே, ஆசைகளாலே, இச்சைகள் நம்ம உருவ குத்தி கொண்டு இருக்கிறோம். என கண்பானவர்களே, உங்களுடைய ஆராதனையிலே மன ரம்மியம் இருக்கிறதா? ஏசாயா 53 இதைத்தான் சுட்டி காமிக்கிறது. நாம கிறிஸ்துவின் பாடு மரணத்தை குறித்து இது நாள் வரைக்கும் அதை தியானிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அதன் மூலமாய் நான் இந்த கருத்தை உங்கள் மத்தியில வைக்க விரும்புகிறேன். ஏசாயாவினுடைய புலம்பலுக்கு, ஏசாயாவினுடைய ஒரு வேதனைக்கான பதிலாக ஏசாயா 53 அமைந்திருக்கிறது.